Bavi Integrated Farm குழுவினர் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம சேல்ஸ் போஸ்ட்டில் நம்ம பார்க்குறது இரண்டு சிரோகி ஆடுகளுங்க. முதல்ல பார்க்குற சிரோகி ஆடு பார்த்திங்கன்னா ஒரு 3 to 3.5 மாத சினையுடையதுங்க. மடி புது மடி தான் வருதுங்க. ஆடு நல்லா தெளிவான ஆடு, நெட்டு போக்குங்க. ஈத்து பார்த்திங்கன்னா 6 ஈத்து போட்டிருக்குங்க. இனி போட்டால் 7ஆம் ஈத்து ஆடுங்க. அந்த ஸ்டேஜில் ஏஜ் இருக்கும். பல்லெல்லாம் நல்லா இருக்குங்க, எந்த விதமான குறை சொல்கிறதுக்கு இல்லை. ஆடு நல்லா சைனிங்கில் இருக்குது. எப்பயுமே வந்து இது 2 குட்டி போடுற அளவுக்கு கெப்பாசிட்டி உடைய ஆடு தானுங்க. வால் சுழியெல்லாம் எதுவும் இல்லைங்க. ஆடு பாருங்க, நல்லா லென்த்தெல்லாம் நல்லா இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் தானுங்க. எல்லாம் பெரிய மேக்ஸிமம் ப்ரைஸ் எல்லாம் இல்லை, எல்லாம் மினிமம் ப்ரைஸ் தான். எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 40 to 45 KG வரும். இன்னொரு ஆடு பார்த்தீங்கன்னா இது வந்து பியூர் சிரோகி தானுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2 குட்டியோடு இருக்குதுங்க. குட்டி வந்து தனியாக வெயிட் கணக்குங்க. ஆடு வந்து ஆடு வேணால் ஆடு தனியாக வாங்கிக்கலாங்க. இதோட குட்டிகள் வந்து மொத்தம் 2, ஒரு கிடா குட்டி ஒன்று, மூட்டு குட்டி ஒன்று, 2 இருக்குது. அது வந்து கேஜி கணக்கு கொடுக்கலாங்க. கேஜி பார்த்திங்கன்னா ஒரு 450ங்கிறாப்பில் கொடுக்கலாம். ஆடு பார்த்திங்கன்னா ஒரு 400 ரூபாய்க்கு கீழே கொடுக்கலாங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து டேரெக்டாக என் நம்பர் கான்டெக்ட் பண்ணி வேணால் புக் பண்ணிக்கலாங்க. இதோட குட்டி பார்த்திங்கன்னா இந்த கருப்பு குட்டி ஒன்றுங்க, இன்னொரு குட்டி வந்து வெள்ளை குட்டி ஒன்று இருக்குங்க. 2, இது வந்து ஃபீமேல், இன்னொரு மேல் கிட்ட ஒன்று இருக்குங்க.